கட்டிக்கிட்டு கவுத்தோரம் தள்ளிக்கிட்டு குத்தாத இடமெல்லாம் கொத்தனாரு குத்தனாரா கொத்தனாரு குத்தனாரா அத்தான பார்த்து அவுத்து போட்டு நின்னானா அத்தான பார்த்து அவுத்து போட்டு நின்னானா.
என்ன வரும்போது சுறுசுறுப்பாக்குறாப்ல ஆளு.
ஏய் இங்க பாருங்க.
நல்ல கலகலங்கிறியா வர தார்ப்பா கட்ட சொல்ற.
நான் நாய் மாமா வேண்டிய
யாதான் நானு.
ஐயா போடி போடியா உங்க கதை காரி மூஞ்சி எங்க பார்த்தாலும் உங்களுக்கு சொல்ல வந்துட்டாருங்க.
யாரு கதை? எங்க கதையா?
ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க, ரெண்டு பேர் வந்துக்கிறாங்க.
சரி சரி, யார் யாரு? ஐ யூடியூப் அது பாய்ங்க.
ஏய் சமுதாயத்துல ஒரு
சொல்றேன்.
ஏய் என் சனி முடிச்சவள என்ன இது என்னடி கோலம் இது?
என்னடியா ஐயா, நாங்க தாண்டி லோ லோ லாலிரா அடி போடி லோபரு.
இது என்னடி கோலம் இது? ஐயா ஐயா ஐயா
உன் கதை எங்க பார்த்தாலும் காரி முடியுது. உங்களுக்கு சொல்ல வந்துட்டாளுங்க.
அங்கங்க சொல்றாங்க பாத்தியா, ஏரியில இறச்சல இவளுங்க கூவ குடும்பத்துல கோலாரம்.
என்னன்னு? ஆ தெளிவா சொல்லுடி.
ஆ சொல்லுவாங்கடியா.
ஏய், உன் கதை காரியமூர்த்தி எனக்கு தெரியாதா?
ஐயா சொல்லாண்டியா.
உன் கதை காரியமூர்த்தி எனக்கு தெரியாதா?
சொல்லி தவிர சொல்றியா.
ஏய்
அடிப்பா வார்த்தைக்கு வார்த்தை அதிகம் சொல்றாடி.
ஏய், உன் கதை காரியமூர்த்தி எனக்கு தெரியாது.
ஆ என்னடியா
உன் கதை காரியமூர்த்தி எனக்கு தெரியாது.
ஒச்சில குத்திர போற? ஆ சொல்லு. ஆ ஆ
ஏண்டி ஜிலுஜிலுக்கும் கேட்டா
வண்டி இப்ப எதிர்மொழி ஏறிங்கிட்டு போ.
ஜிலுஜிலுக்கும் கேட்டா இது என் சக்காலத்துக்கு சாவி இல்லாத கூட்டம் யார் வேணாலும் கூட்டி வந்துருவாங்க.
ஆண்டியா யார் எடுக்க ஐயா சொல்றாங்க பாரு, வழிய போனா செட்டு உங்களுக்கு வயிற்றுல வந்துதான் குட்டி.
ஆமா, என்னன்னு செட்டிய ஐயோ
ஏய், அது மட்டும் உன் கதை இன்னும் சொல்ற மாதிரி வித்தாச்சா கடையில,
யாருடி?
ஆண்டியா
வித்தாச்சா கடையில உனக்கு வீங்கி போச்சா தொடையில.
எனக்கு சொல்லுவாங்கடியா
ஆமாண்டியா,
என்னன்னு?
தொழில வீங்க போச்சுன்னு.
வீங்கி எதுக்கு போச்சு உனக்கு?
ஏய், உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
ஏய்
ஆ ஆ
ஏண்டி காட்டுல மெய்தா காட,
ஆண்டியா
காட்டுல மெய்தா காட, கொட்டா பின்னாடி காட்டுறாளா இந்த மொட்டை பசங்களும் இவன் ஜாட.
காட
காட்டுல ஜாட. என்னடி இது?
ஏய்
இதுவா ஜாட? இதுவாடி ஜாட?
ஏண்டியா என் ஓரக்கால
ஏய், என் ஓடக்கால, ஏய் ஒண்ணா நம்பர், ஏய் குணா, ஏய் உத்ரா,
ஏய் இங்க பாத்தியா? ஏய் இங்க பாடி உமா. ஏய் இங்க பாரு, ஏய் சொன்னா இங்க வா. ஏண்டியா? ஏய் இங்க பாரு,
அவன் கை வந்து
என்ன பண்ற?
ஏய் ஏய்
எங்க போய் திரிக்கிற? ஏய் ஏண்டியா ஒண்ணு பத்து ஏண்டியா அஞ்சு பேர் அஞ்சு பேர் கட்டியா?
ஆ ஆ ஆ
ஏய்
தனியா
எங்கதான் எத்துமா வைக்கிறே தெரியலையே.
என்ன என்னடியா என்ன?
ஏய் அஜித்,
ஆமா, உங்க முகத்துக்கு என்ன போடுறீங்க? ஆ என்ன
இங்க வா. அத பாரு, பாரு வாஜாரா, வாஜாரா வாஜாரா டீச்சர் ஆயிடுச்சா? இப்ப என்ன டீச்சர் நீ?
சொல்லுவாங்க. ஆமா, உங்க முகத்துக்கு என்னடி போடுறீங்க?
ஏய் இங்க பாரு, என்னோட மரத்துக்கு சோப்பு, மஞ்சள், பவுடர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, இத்தனையும் போடுறீங்க.
ஆமாண்டி.
அதாண்டி உங்க முகம் இல்லை. சல சல அமைதாருங்க அமைதாருங்க அமைதாருங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சைலன்ஸ் சைலன்ஸ். முன்னாடி முன்னாடி அமைதியா.
அதாண்டி உங்க முகம் எல்லாம் மானாமதி கூட்டு ரோடு மெரிக்குது.
கூட்டோட
என் முகத்துக்கு என்ன தெரியுமா போடுறேன்?
என்னென்ன போடுற?
ஏறா இல்ல, இறங்குறா இல்ல, குருடா இல்ல, தமிழா இல்ல, தமிக்கா இல்ல, கோமண மஞ்சா தூள்,
இங்க பாத்தியா என்ன மதிப்பு இது?
கோமண மஞ்சள் தூள்.
பிராமண மஞ்சத்தூள் இல்ல, ஜட்டி மஞ்சத்தூள்.
ஆ
குழப்ப கட்ட.
இதை இதை எல்லாத்தையும் போட்டு குழைச்சி
ஏய், கோபுர மஞ்சத்தூள்.
ஏய் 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 போயிடுச்சு.
குழச்சி
குழைச்சி மூஞ்சில தடவுனா ஐயா ரெட்டு போட்டு கிளம்புற மாதிரி கிளம்பிடுத்துறீ.
கிளம்புடா.
கிளம்பிடும்.
ஆ ஆ ஆமாண்டி.
ஆமா, நாங்க உன்னை போல ஒரு கிளம்புல போறது. நாங்க எவ்வளவு அழகா ஒரே ஒரு பொட்டு வச்சிருக்கோம்.
பாவாடை உள் பாவாடை.
ஆ என்னதா ஐயா அடக்கங்கடி.
இது என்ன இது? திருப்பதி படி எட்ட வச்சுட்டு வந்து என்ன இது?
அடிக்கிறது அது அதுவே அடிக்கிறது.
ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்க உத்தமி ஒரு பொட்டு வைக்கிறீங்க, நான் பத்தினி பத்து பொட்டு வைப்பேன்டி நானு.
ஆமா,
அப்படியா?
ஆ ஆ ஆ
நீ பத்தினியும். இந்த ஊரு என்ன ஊரு?
மான
என்ன ஊரா
என்ன ஊரு இது?
விசூர் விசூர்
இது தெரியாது உனக்கு?
ஊர்ல உனக்கு எத்தனையும்
விசூர் தொரான் அந்த ஊரு பேர் போன
என்ன ஊரு?
யாரு
தொரான தொரான பேர் போனவர் விசூரு.
என்ன ஊரு? ஆ?
ஏய் ஏய் தப்பா தனியா முடிச்சவள.
என்ன ஊரு?
என்ன ஊரு?
என்ன ஊரு?
என்ன ஊரு?
ஏய், ஊர் பேர் சொல்லு. சரிண்ணா.
விசூர் விசூர் துரவாதியாரு பேர் போனவர்.
ஆ
அவர் ஆட சொல்ல நான் டவுசர் போட்டுன்னு நாடகம் ஆடிங்கிறேன்.
ம்
இப்ப டவுசரே போடுறது இல்லையா?
அதான் உள்பாவோட கட்ட வந்துக்கிறாங்க.
பேர் போன வாத்தியார்.
ஆ
அப்பெல்லாம் என் நாடகத்தை பாப்பா சின்ன பையன் நான்.
ஆ
அப்புறம் அவர் போய் சேர்ந்துட்டார். என்ன பண்றது, கலைவாணி நாடக மன்றத்தில் ஆடின அவர் கூட.
ஏய், இத பாரு, நாங்களும் ஒண்ணு போல ஒரு பெண் தானே.
ஆ ஆ உன்னை போல ஒரு
ஆமாண்டி.
இங்க பாரு.
பெண் தானே சனி முடிச்சவள ஆடி காட்டுறா.
ஏய், இங்க வா. அங்கே காரி கிடக்குற
ஏய் கம்முனு
அரங்கார பிடாரி இங்க வா.
ஏய் பின்னாடி
ஒரு இடமா நில்லாண்டியே.
பிடாரி இங்க வா. ஏய்,
தக்காளி. டேய்
வா.
டேய் டேய் ஏய் சனினா
இங்க பாரு. ஏய், நாங்களும் ஒண்ணு போல பெண் தானே.
ஆமா
சனி
நாங்க எவ்வளவு அழகா பாருங்க.
என்ன பண்றது?
ஏய், இங்க பாரு, நாங்க எவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கோம்.
ஆ ஆ
எவ்வளவு அழகா இருக்கு.
இது என்ன ஆடை? இது என்ன ஆடை?
என்னடி இது? ஏய் சனி முடிச்சவள என்னடி யாரு?
எங்கடி எத்தனை ட்ரெஸ்?
ஏய் சரி போ தொட.
என்ன?
ஏய்
ஆமா ஆமா
தொட.
டேய் எங்க தெரியுமா எடுத்தேன்? இது எங்க தெரியுமா எடுத்தேன்?
எங்க ஆ எங்கடி
இது எங்க தெரியுமா எடுத்தேன்? இத எங்க தெரியுமா எடுத்தேன்?
யாரி ஓடு.
ஏய் எனக்கு தப்ப நான் வார்த்தை பேசுறேன்.
ஆ ஆ ஓடியாந்து
ஏய் எங்க தெரியுமா எடுத்தேன்? சனி முடிச்சவள.
ஏய், சபையில நான் வடக்க வேணும். யார் ஏவா?
ஏய்,
நான் வடக்கி பேசணும்.
டா போறதா பி போறதா?
சொல்லி. ஆ
ஏய் உன்னை எப்படி கூப்பிடுறது?
நான் கிராஸ் நானு ரெண்டும் கலப்படம்.
கிராசாடி. இது எங்க தெரியுமா எடுத்தேன்?
சரி சரி.
ஆ
வந்தவாசி சர்க்கார்ல எடுத்தேன்டி.
அவ சக்கரை பழக்குதா? நீ எங்கடி
நான் காஞ்சிபுரத்துல எடுத்தேன்டி.
அதான் காஞ்சி போய்க்குதா? நீ எங்கடி எடுத்த?
ஏண்டி நான் தாண்டி பாரிஸ்ல எடுத்தேன்டி.
அதான் பேபா நீங்கதான். நீ எங்கடி எடுத்த?
வாழஜாடி.
அதான் வாவா நீங்கதான். வேற கைட்டு நீ எங்கடி எடுத்த?
அகிலாண்டம், நான் எங்க தெரியுமா எடுத்தேன்?
ஆ வந்து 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 வந்துன்னா கொட்டாம அடிப்போம்.
அது வந்து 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 இங்க பாரு, நான் எங்க தெரியுமா எடுத்தேன்?
ஆ ஆ அதான் சனம் இருக்குதா?
சென்னையில சரவண சொல்ல எடுத்தது.
நான் பெரிய கடையில எடுத்தேன்டி.
ஏய், என்ன கடையில நீ எடுத்த?
எங்க தெரியுமா எடுத்த?
எங்க எடுத்த?
ஆய் நீங்க எடுத்த கல்ல லைட்டெல்லாம் எரிஞ்சுதா?
கலர் கலரா எரிஞ்சுதடி.
ஆ
ஐயோ நான் எடுத்த கல்ல லைட்டெல்லாம் எரியல, இருட்டுக்கு நின்றுது.
இல்லையா?
ஏய் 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 ஏய்,
எப்படி?
இருட்டுக்கு நின்றுது.
எங்க
எந்த கல்ல தெரியுமா எடுத்த? மானாமதி இரும்பு கல்ல எடுத்தண்டி, சோடா கல்ல தைச்ச.
எங்க தச்ச? இது அளவு என்ன அளவு?
இது அளவு வீரான பைப் அளவு.
இது பேர் என்ன?
இதுக்கு பேர் தான் நைட்டு டிராவல்ஸ்.
இது எங்க விட்டு எங்க நிக்கும்?
மானாமதி கூட்டுறது கிளம்பிச்சுன்னா வந்த வாசி தான் நிற்கும்.
கலந்துட்டனா?
இது நடுப்புற யார் வேணாலும் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
ஏன்டி அகிலாண்டா, இங்க பாரு, உன்னை நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ என்ன
கேட்கணும் கேட்கணும்னு ஆசைடி.
கேளுங்கடி, நம்மளுக்குள்ள என்ன இருக்குது கேளுங்கடி.
ஏன் தெரியுமா அகிலாண்டம், ஆனா நீ கோஷிக்க மாட்டேன்ல?
ஆ அடுத்த மாசத்துல இருந்து ஆயிடும் உங்களுக்கு நான்.
ஏய், கோஷிக்க மாட்டேன்ல? இங்க பாரு,
ஏய், நீ கோச்சிக்க மாட்டே?
நான் கோச்சிக்க மாட்டேங்க, கேளுங்கடி.
இத பாருடி புனிதா, இத பாருடி.
ஆ
ஏய் உஷா,
ஏய், இத பாரு, நாங்க உன்னை போல ஒரு பெண் தானடி.
ஆ ஆ
நாங்க எவ்வளவு ஒரு பாரு அங்க இடத்தோட இருக்கிறோம்.
ஆ
இது என்ன சமமா இருக்க?
எவ்வளவு ஒரு மேடு பள்ளமா இருக்கும்.
ஆ
ஏய்
ஏண்டி இது என்னடி
ஆ
ஏய், இங்க பாரு, எந்த ஞாபகம் எங்க இருக்குது?
ஈசிஆர் ரோடு மாதிரி பைபாஸ் மாதிரி இருக்க? எங்கடி?
ஐயா இத வேற கழிப்பிட்டாளுங்கல்ல.
ஏய்,
என்னடி சொல்ற?
ஏம்மா சொல்லுங்க, எல்லாம் மோடு மலமாக்குறாளுங்க.
ஆ ஆமா.
நான் ஈசா ரோடு மாதிரி சமானமாக்கிறேன்றீங்க.
ஆமாடி.
அதை ஏன்னு கேட்கிறேன்?
என்னடி ஆச்சு?
எங்க ஊர்ல திருநா.
ஏய்
ஏய், ஊர்ல திருநாவா?
திருவிழா,
ஆ
இருடி இருடி இருடி.
மாரியம்மன் கோவில் திருவிழா.
ஆ
ஏய்
என்னடி
ஆ ஐயா
இரு இரு இரு, அவங்களும் பேசிக்கிறாங்க. ஏய், இது என்ன அரைக்குறை கோலம்?
எங்க ஊர்ல மாரியாத்தா திருநா
ஏய்
திருவிழாடி.
ஏய், மாரியம்மன் திருவிழா.
மாரியம்மன் திருவிழா.
திருவியா மாரியாத்தாவை தெருக்கு தெரு எடுத்துக்கின்னு சூத்து அடிக்கிறான்.
டேய் டேய் ஏய்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்ன பண்றாங்க?
ஏய், அவன் தான் வாய்க்கு வந்த மாதிரி பேசுறான், அது மறுபடியும் விளக்கமா கேட்கறேன் தண்ணியில.
இருடி இருடி, மாரியத்தாவ
சூத்து அடிக்கிறான்.
ஏய் வாடி, அவன் மூஞ்ச பாரு. ஏய், வீட்டுக்குள்ள வராங்க.
ஏய் மாரியம்மன் திருவீதி உலா.
திருவீதி உலா, திருவீதி உலா.
ஆ சனில இருந்து
ஏய், சென்னை சென்னை.
ஏய்
மூளைகளை குழம்பிச்சேன்னு நம்ம
என் நாய் மாமா
ஏய், தாய் மாமா,
ஏய், இந்த வாயை மூடு.
லிட்டர் போட்டாரு.
ஏன்
வழியில வழியில
லிட்டர் போட்டாரு, படி கணக்குல போட்டாரு.
உடனே
ஏடி இங்க வாடி, நேரம் ஆகுதுல்ல.
லிட்டர் போட்டாரு. உடனே என் மாமனுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சேன்.
செஞ்சு வச்ச.
என் மாமா வந்து பேக் வச்சு கையில் கிளம்பிட்டாரு.
ஆ, கழுவி
நான் சாப்பாடு இருக்குன்னு கைனிக்கு போனேன்.
ஆ.
அங்க சாப்பாடு ஊத்தாங்க, சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரு.
மாமா தெல்ல கட்டு போட்டு தூங்கிட்டாரு. பாய் மட்டும் சும்மா இருக்க கூடாதா?
என்னடி பண்ண?
எங்களுக்கு கவுரு அறுத்தாங்க பாரு, அந்த கவுரு சத்த மாமா தெல்ல வயிறு போட்டு பாய் மட்டும் மேல அந்த அச்சு படுக்கிறத கவுந்து அச்சு படுத்து பாரு.
ஆ. போட்டு. ஐயோ.
தூங்கி அந்த பார்த்தா மொத்தம் கரையா அடிச்சுக்கணும்.
ஐயோ பாவடி, அது ஏன்டா?
அதுக்கு தான் அந்த எம்பர் மலை வேண்டிங்க, அந்த ஏழு மலையான வேண்டிங்க.
என் பெருமான ஏழு மலையான ஏழு மலையானே ஏழு
ஏழு மலையானே உனக்கு ஏழு மலை இருக்குது,
ஏழு மலை இருக்குது.
மலை இருக்குது.
எனக்கு இந்த ரெண்டு மலை
மலை மலை தாண்டி வரேன்.
மலையை தாண்டி வர எனக்கு எது எது அங்கங்க இருக்கணுமா பழனிசாமி வேண்டிங்க.
எது எது?
நான் ஆமா, சவுத்தோப்புக்கு வளர்கலாம்.
அப்படியா? அனிதனம் போவோம். எங்கடி? தனி.
ஆ பாட்டு பாடிக்கிட்டே போலாம்.
அப்படியா?
போலாமாடி?